இந்த ஃப்ரூட்ஸ் பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம பேரே சொல்ல தேவையில்லை. இதை பார்த்தாலே எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸ்டார் ஃப்ரூட்ஸ் தாங்க இது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க ரெட் பீச் ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளம்ஸில் ஒரு வெரைட்டி தாங்க இது. நம்ம தக்காளியை பச்சை கலரில் பார்த்துருப்போம், இல்லை சிவப்பு கலரில் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த தக்காளி எவ்வளோ அழகாக வந்து பிரித்து பார்க்கும்போது ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க ரெட் ரேடிஷு. பாருங்கள், இந்த சிகப்பு முள்ளங்கி எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், பைனாப்பிளை எந்த ஷேப்பில் வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு. இதுதாங்க க்ரௌன் ஷேப் பைனாப்பிள். பாருங்கள், இது வந்து வந்து ரேராக கிடைக்கிறதுனால இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க பீலிங் கார்லிக் பல்ப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் மாதிரியே இருக்கும். இதை கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பூண்டு தாங்க இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து முள்ளங்கியை ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், இவர் எவ்வளோ அழகாக வந்து அந்த கேரட் அறுவடை பண்ணதை அழகாக வந்து பேக்கும் பண்ணி அழகாக முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு போகிறாருன்னு. ஈஸியாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுங்க இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால். ரெட் கலரில் நம்ம செரி பழங்களை பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பாருங்கள், இங்கே எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். இதாங்க எல்லோ செரி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து காய்ச்சிருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் இருக்க அந்த பழத்தை பாருங்கள். இது வந்து பலாப்பழம் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளே உடச்சி பார்த்தோம்னா பாவக்காய் பழுத்த எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குங்க. இதோட இந்த ஃப்ரூட்டோட பேர் தாங்க காக் ஃப்ரூட்ஸு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ரம்புட்டான் காய்ச்சிருக்குன்னு. இதை வந்து அழகாக கட் பண்ணி இவர் வந்து பிரித்து காட்டுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க ஸ்கின் ராட்டான் ஃப்ரூட்ஸு. இந்த ஃப்ரூட்ஸை நம்ம பிரித்து பார்க்கும்போது நம்ம ஸ்கின்னில் நம்ம என்ன கலர் இருக்கோ அதே மாதிரியே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் இந்த பழம். இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கொய்யா பழத்தை இவர் அறுவடை பண்ணியிருக்காருன்னு. பார்க்கவே ரொம்ப பெரிய சைஸாக இருக்குங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கொய்யா பழத்தை ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இவர் கட் பண்ணி எடுக்கிறாருன்னு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பழங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இது வந்து பெரிஸ் வெரைட்டியில் ஒன்று தாங்க. இந்த பெரிஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் பேபெரி. இது பார்க்குறது தாங்க பேரிக்காய் பழங்கள். இந்த பேரிக்காய் பழங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி டைமில் கிடைக்கும். இதில் வந்து ஏராளமான விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறையா இருக்குது. காய்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த காய்கள் பிஞ்சு விடும்போது பச்சை கலர்லேயும் காய் அறுவடைக்கு ஆகும்போது மஞ்சள் கலர்லேயும் இருக்குங்க. இதோட பேர் தாங்க சீம சொரக்காய்.
இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு வந்து ஒயிட் ஆப்பிள் காய்ச்சிருக்குன்னு. இந்த ஒயிட் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அதில் முக்கியமாக வந்து விட்டமின்ஸ் இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க பிளாக் டைமண்ட் ஆப்பிள். இந்த பிளாக் டைமண்ட் ஆப்பிள் வந்து அதிக அளவில் வந்து கிடைக்காதுங்க. இதோட விலையே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறதாங்க மேங்கரோ ஆப்பிள். இது எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த சதுப்பு நில காடுகளில் தாங்க அதிகமாக கிடைக்கும். இது வந்து நம்ம ஊரில் பிச்சாவரத்தில் கிடைக்குதுங்க. இது வந்து ரொம்ப புளிப்பு தன்மை கொண்ட ஒரு பழம்.
பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த முலாம்பழம் கட் பண்ணுற வீடியோவை பார்க்குறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க அக்காய் பெரிஸ். இந்த அக்காய் பெரிஸ் பழங்கள் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து புளிப்பு தன்மையோடு இருக்கும். எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறது தாங்க துரியன் ஃப்ரூட்ஸு. இந்த ஒரு பழத்துக்குள்ளேயே வந்து மூணு சொலை தாங்க இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஃப்ரூட்ஸ் பாருங்கள், பார்க்குறதுக்கு வாழைப்பழம் மாதிரியும் தெரியும், ஆனால் உள்ளே பாருங்கள் மாம்பழம் மாதிரியும் இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸோட பேர் வந்து ஆகஸ்ட் மெலான். நம்ம எல்லாரும் மிளகாயை வந்து சிவப்பு கலரில் பார்த்துருப்போம், பச்சை கலரில் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள் கருப்பு கலரில் இருக்குது மிளகா. நான் முதல் தடவை இந்த வீடியோவில் தாங்க பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கருப்பு கலரில்.
இந்த வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு மாதுளப்பழம் மாதிரியே இருக்குது இல்லையா? இந்த ஃப்ரூட்ஸோட பேர் தாங்க ஹவுத்ரான் ஃப்ரூட்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு கிளையிலேயே எவ்வளோ அதிகமாக வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த ஒரு முட்டைக்கோஸோட விலை ரொம்பவே அதிகங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாண்ட்விட்ஜ், பர்கர் போன்ற ஃபுட்லலாம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு முட்டைக்கோஸே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த வீடியோவில் பார்க்குறது தாங்க சாண்டா கிளாஸ் மெலன். இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஸ்பெயின் நாட்டில் வந்து இது அதிகமாக விளைவிக்கிறாங்க. இது நல்லா வந்து ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பழங்க. பாருங்கள் எவ்வளோ.